Welcome to Dharan Academy. So நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. ஸோ அதை கண்டினியூவேஷனாக அடுத்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐம்பத்தோராவது கொஸ்டின், தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர்? Option C C Vai Damodaranar. Next question, கூற்று ஒன்று, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று இரண்டு, அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். ஸோ இந்த ரெண்டு கூற்றுல எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு கூற்றுல வந்து கூற்று இரண்டு மட்டும்தான் சரி. ஏன்னா அந்த கூட்டத்துக்கு தலைமையேற்றவர் வந்து மபொசி தான். அவர் தான் வந்து தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்த கொஸ்டின், திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர்? ஆப்ஷன் பி இரா இளங்குமரனார். ஐம்பத்தி நான்காவது கொஸ்டின், ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? ஆப்ஷன் டி ராஜசிம்மேஸ்வரம். இந்த கோயில் தான் ராஜராஜ ராஜராஜ சோழனுக்கு வந்து கோயில் கட்ட வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து தூண்டியிருக்கிறது. ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், குந்தி தின்றால் குன்றும் கரையும் எனும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுதுக. அதாவது உழைக்காதவனோட செல்வம் வந்து அழியும். உட்காந்தே சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு குன்று, குன்றுனா மலையை தான் சொல்லுவாங்க. ஸோ மலையும் வந்து கரைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் வந்து உழைக்காதவன் செல்வம் வந்து அழியும் அப்படின்னு. ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின், அகரவரிசைப்படுத்துக. ஸோ அகரவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு உயிரெழுத்து தான் வரும். ஸோ உடுக்கை, அப்புறம் கா. ஏன்னா முதல் எழுத்து கா தானே. ஸோ கா. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. இந்த ஆர்டர் தான் வந்து கரெக்டான ஆர்டராக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின், மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. அதோட இலக்கண குறிப்பு என்னென்னா உருவகம். மனக்குரங்கு அது வந்து உருவகமாக இருக்குது. வினையெச்சம்னா நமக்கு தெரியும், அது வந்து ஒரு ஈல இல்லை ஊல முடிகிற எழுத்தாக இருக்கு, வார்த்தைகளாக இருக்கணும். உவமை தொகைனா உவம உருபு வந்து அதில் வந்து இடம்பெற்றிருக்கணும். உரிச்சொற் தொடர் அப்படின்னா சாலை, தவ, நுனி அந்த மாதிரி இருக்கும், சாரி நனி இந்த மாதிரி இருக்கும்ல, அந்த வார்த்தைகள் எல்லாமே இடம்பெற்றிருந்துச்சுன்னா அது வந்து உரிச்சொற் தொடரை வந்து குறிக்கும். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், பொருந்தா சொல்லை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதில் கடல், பறவை, ஆழி இது எல்லாமே வந்து கடலை குறிக்கிற சொல்லாக இருக்குது. ஆறுங்கிறது வித்தியாசமாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் டிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஐம்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பிழை திருத்தம் செய்க.
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா மரபு பிழை தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மயில் வந்து அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். ஸோ இந்த வார்த்தையெல்லாம் திருப்பி திருப்பி கொடுத்துருக்காங்க. ஆனால் கரெக்டான ஆர்டர் எதுன்னா ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அறுபதாவது கொஸ்டின், பிழை திருத்தம் செய்க. இங்கே என்ன பிழை இருக்குன்னா வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். ஸோ அடுத்த அடுத்த ஆப்ஷனை பாருங்களேன். இங்கே இத்தே வரவே இல்லை. ஸோ அதனால இந்த ஆப்ஷன் வந்து வராது. வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை இக்கு வந்துருந்துருக்கு. கிழவன் வியாழக்கிழமை கிழமைக்கு பின்னாடி இக்கு வராது. ஸோ அதனால் இந்த ஆப்ஷனும் தப்பு. அடுத்து வாழைப்பழத்தோல் சறுக்கி, சறுக்கியில் இந்த ரூங்கிறது தப்பு. இந்த ரூ வராது, இந்த சறுக்கி தான் வரும். ஸோ நமக்கு ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். அறுபத்தி ஓராவது கொஸ்டின், பிறவினை சொற்களை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நனைந்தான், படித்தான் இதெல்லாமே வந்து தன்வினையை குறிக்கும். இதில் திருத்தினான்ங்கிறது பிறவினை, ஆனால் நனைந்தான்ங்கிறது தன்வினையாக இருக்குது. இங்கே படித்தான்ங்கிறது தன்வினையாக இருக்குது, வருவித்தான்ங்கிறது பிறவினையாக இருக்குது. இங்கே மட்டும்தான் வருவித்தான் திருத்தினான்னு சொல்லிட்டு ரெண்டுமே வந்து பிறவினை வார்த்தைகளாக இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அறுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது வந்து என்ன தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து செய்வினை தொடர். ஸோ ஆப்ஷன் டி பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இதுவே எதிர்மறை தொடராக இருந்தால் எப்படிலாம் இருக்கும்னா, பூங்குழலி யாழ் மீட்டி, அதாவது மீட்டவில்லை அந்த மாதிரி வந்திருக்கும். ஒரு ஆப்போசிட் மீனிங்கில் வந்துருந்துருக்கும். செய்யப்பாட்டு வினைனா அது பெரு பெற்று பெ பட்டது இந்த மாதிரி வந்து முடிஞ்சதாக இருந்திருக்கணும். அறுபத்தி மூணாவது கொஸ்டின், விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஏன்னா எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறதுங்க தான் கரெக்டாக வரும். ஏன்னா இங்கே வணிக அறிவியலை பற்றி ஒரு டெஃபினேஷன் நமக்கு கொடுக்கல. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து நம்ம எடுக்க முடியாது. வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பெரு பெறுவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறதா அப்படின்னு ஆம்ங்கிற கொஸ்டின் ஆன்சரில் வரல. ஸோ அதனால் வந்து இது ஆம்ங்கிற ஆன்சரை கொடுக்க கொஸ்டினாக இருக்கனால இதுவும் வராது. எந்த முதலீட்டை பெருக்க வேண்டும் அப்படின்னு இருக்குது ஆப்ஷன் டியில், அதுவும் வந்து வராது. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அறுபத்தி நாலாவது கொஸ்டின், அகரவரிசைப்படுத்துக. அகரவரிசைப்படுத்துகல ஃபஸ்ட்டு வந்து கேழ்வர், அதாவது க ஃபஸ்ட்டு காவரிசை தான் வரணும். அப்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் பி வந்து நமக்கு வராது. ஸோ அது ராங்கு. அடுத்து எல்லாத்துலேயுமே கேழ்வர், சாவகர், நல்குவர், நசையி, அதாவது ஃபஸ்ட் நசையி தான் வரணும், அப்புறம் தான் நல்குவர் வரணும். அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே நமக்கு வராது. ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து அறுபத்தஞ்சாவது கொஸ்டின், தாய் என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர்னா ஆப்ஷன் டி தந்தவருங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஸோ தந்துன்னு சொல்லும்போது அது வந்து ஒரு வினையச்சத்தை குறிக்கும். தந்த அப்படின்னா ஆள முடியுதா, ஸோ அது பெயரச்சத்தை குறிக்கும். தந்தது அது ஒரு வினைமுற்றுச்சொல். அறுபத் அறுபத்தி ஆறாவது கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். ஸோ சென்றாலோட வேர்ச்சொல் வந்து செல்ங்கிறதா கரெக்டான ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு அறுபத்தி ஏழாவது கொஸ்டின், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். ஸோ இந்த இல் குண்டு இல்னா கருப்பம், இந்த சூழ்னா சுற்று, இந்த சூழ்னா சபதம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து நமக்கு கரெக்டான ஆன்சர். அறுபத்தி எட்டாவது கொஸ்டின், பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்கள் ஊரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். இதில் வந்து வாழ்ந்ததுன்னு வந்திருக்கு. ஸோ வாழ்ந்ததுன்னா அது வந்து அக்ரிணையை குறிக்கும். பல புலவர்கள் வாழ்ந்தார் அப்படின்னு வராது, ஏன்னா வாழ்ந்தாருங்கிறது ஒருவரை தான் குறிக்குது. அடுத்து எங்களூரில் புலவர்கள் வாழ்ந்தால் அது வந்து ஒரு பெண்பாலை குறிக்குது. ஸோ நமக்கு ஆப்ஷன் ஏங்கிறதான் வந்து கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு அறுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரக்கல். மங்களமான சொற்களை மாற்றி மங்களமில்லா சொற்களை குறிப்பிடுதல் மங்களம். ஆக்சுவலி இது தப்பாக சொல்லியிருக்காங்க. மங்களமில்லாத சொற்களை மாற்றி தான் மங்களமான சொற்களை வந்து சொல்லுவாங்க. அதை தான் வந்து மங்களம்னு சொல்லுவோம். ஸோ இந்த இந்த இது மாறி இருக்குது. அடுத்து ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரக்கல் என்று மங்களம் ஆகிய ரெண்டுமே வந்து ஒரு சொல்லுக்கு மாற்றாக இன்னொரு சொல்லை தான் சொல்லுவாங்க. ஸோ இதில் ஒன்றும் மூணும் கரெக்டு, ரெண்டுங்கிறது தப்பு. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். எழுபதாவது கொஸ்டின், வெண்பாக்குரிய ஓசை. வெண்பாக்குரிய ஓசை வந்து செப்பலோசை. ஆல்ரெடி இது நம்ம பார்த்தாச்சு. வெண்பானா செப்பலோசை, ஆசிரியப்பானா அகவலோசை வரும், வஞ்சிப்பானா துள்ளலோசை, களிப்பானா தூங்கலோசைன்னு வரும். ஸோ இதை நல்லா பார்த்துக்கோங்க. எழுபத்தி ஓராவது கொஸ்டின், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல்.
ஸோ முல்லைப்பாட்டு, முல்லைப்பாட்டுனா நப்பூதனார். காசிக்காண்டம் யார் வருவான்னா அதிவீர ராமபாண்டியன். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். காலக்கணிதம் கண்ணதாசன். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஐ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஐனா தலைவன் அர்த்தம். எழுபத்தி மூணாவது கொஸ்டின், ஃபிக்ஷன் எனும் சொல்லின் தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. ஃபிக்ஷன்னாலே புனைவுன்னு அர்த்தம். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். எழுபத்தி நாலாவது கொஸ்டின், கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதில் பாட வேணும் பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலு அமைதியை குறிப்பிடுகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மரபு வலு அமைதி தான் வரும். ஏன்னா கத்தும் குயிலோசைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ குயில் வந்து கத்தாது, குயில் கூவும். ஸோ இங்கே மரபு வலு அமைதி தான் வந்திருக்கு. எழுபத்தி ஐந்தாவது கொஸ்டின், மணிமொழி கோவை எனும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். ஸோ மணிமொழி கோவைனா அதுலேயே வந்துடும். மணினா நான்மணிக்கடிகை, மொழினா முதுமொழி காஞ்சி, கோவைனா ஆசாரக்கோவை. ஸோ இந்த மூன்று நூல்களோட இதைத்தான் வந்து நம்ம மணிமொழி கோவை அப்படின்னு சொல்கிறோம். எழுபத்தி ஆறாவது கொஸ்டின், பதினெண் என்றால் என்ன? பதினெண்ணாலே பதினெட்டுன்னு தான் பொருள். ஏன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லும்போது அந்த பதினெட்டு நூல்களை தானே நம்ம சொல்லுவோம். ஸோ பதினெண்ணாலே பதினெட்டு அதான் பொருள். எழுபத்தி ஏழாவது கொஸ்டின், இனியவை நாற்பது எனும் பாடலின் ஆசிரியர் யார்? இனியவை நாற்பதுனாலே பூதஞ்சேந்தனார் தான். ஸோ நான் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிருவேன்னா, பூ பூதத்துக்கு வந்து இனிப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிருவேன். ஸோ இனியவை நாற்பதுனாலே பூதஞ்சேந்தனார். எழுபத்தி எட்டாவது கொஸ்டின், பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டுரும் இவ்வடிகளில் பூவையும் என்பது டேஸை குறிக்கும். பூவையும்னா வந்து நாகனவாய் பறவைகளை தான் வந்து குறிக்கும். எழுபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். ஸோ உத்தரகாண்டம் இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிருவேன்னா, சின்ன வயசில் ஒரு கதை இருக்கும். என்னென்னா, ஒரு டென்ட்டில் வந்து ஒட்டகத்துக்கு வந்து எடை கொடுத்தோம்னா அது வந்து அந்த மனுஷனை தள்ளிட்டு அந்த ஒட்டகம் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சின்ன வயசில் ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஒரு ஒரு ஒட்டகத்துக்கு வந்து இடம் கொடுத்தோம்னா அது உத்தரத்தில் ஏறி உட்காந்துக்கிறோம். ஸோ உத்தரகாண்டம்னா ஒட்டக்கூத்தர். அப்படி தான் நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். ஈஸியாக இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எண்பதாவது கொஸ்டின், பாடை மாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யார்? பாடை மாக்கள்னாலே பலமொழி பேசுபவர்களை தான் வந்து பாடை மாக்கள் அப்படின்னு சொல்கிறோம். எண்பத்தி ஓராவது கொஸ்டின், இது ரொம்ப ஈஸி தான், ஆசிரியர் தான் கேட்டிருக்காங்க. மணி மணிமேகலையாறு சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், முடிகெழு வேந்தர் மூவருக்கு உரியது என்று அழைக்கப்படும் காப்பியம். ஸோ மூவேந்தர்களை பற்றி சொன்னாலே அது சிலப்பதிகாரம்தான். ஏன்னா சிலப்பதிகாரத்தில் தான் மூவேந்தர்களை பற்றியும் வரும். அந்த மூவேந்தர்கள் வாழ்ந்த அந்த ஊரை பற்றி கண் அதாவது வஞ்சி காண்டம், புகார் காண்டம், மதுரை காண்டம்னு சொல்லிட்டு அந்த மூணு காண்டத்தை பற்றி மூன்று வேந்தர்களை பற்றியுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து முடிகெழு வேந்தர் மூவருக்குரியதுனாலே சிலப்பதிகாரம்தான். எண்பத்தி மூணாவது கொஸ்டின், ஓங்கு தன்பனைச்சூழ் நீப வனத்தை நீத்து ஒரு போதேனும். இவ்வடிகள் நீபவனம் என்பது நீபவனம்னாலே கடம்ப வனத்தை தான் குறிக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் வந்து கரெக்டான ஆன்சர். எண்பத்தி நாலாவது கொஸ்டின், பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று. ஸோ ஆப்ஷன் சி குயில் பாட்டுங்கிறதா கரெக்டு. ஸோ குடும்ப விளக்கு இது வந்து பாரதிதாசனோட பாட்டு. அடுத்து மருமக்கள் வழி மான்மியம் இது வந்து கவிமணி தேசிக விநாயகனார் அவரோட பாட்டு. அடுத்து சீராபுராணம் வந்து உமறு புலவர். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் எண்பத்தி அஞ்சு, வாலங்கே நீண்டு எழுந்த வல்லுகிரெங்கே நாலு டேஷ் என தொடங்கும் இரட்டொருள் மொழிதல் பாடலின் ஆசிரியர். இரட்டொருள் மொழிதல்னாலே கவி காளமேகம் தான் வருவாங்க. ஸோ இரட்டொருள் மொழிதல் பாடினதில் வல்லவரே அவர் தான். ஏன்னா இரண்டு பொருள்பட பாடுவார். எண்பத்தி ஆறாவது கொஸ்டின், சரியானதை கண்டறிக. மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சபதம். ஸோ இது கரெக்டு தான். அடுத்து நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்த்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. இதுவும் கரெக்டு தான். எளிய நடையில் வெண்பாவால் அமைந்தது. ஆக்சுவலி இது வெண்பாவால் அமையலை. அடுத்து மனோன்மணியம் தமிழில் முதல் பாவடிவ நாடக நூல். இதுவும் கரெக்டு தான். ஸோ ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு நாலு தான் வந்து கரெக்டாக இருக்குது. எண்பத்தி ஏழாவது கொஸ்டின், திருவிருத்தம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? திருவிருத்தம் நூலோட ஆசிரியர் நம்மாழ்வார். எண்பத்தி எட்டாவது கொஸ்டின், திருக்கேதார பதிகம் பாடியவர் யார்? சுந்தரர். ஸோ திருக்கேதார பதிகம் வந்து பாடியவர் யாருன்னா சுந்தரர். ஸோ இவர் நால்வரை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. மார்கழி திங்களில் திருமால் கோயில்களுக்கு வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. ஸோ ஆண்டாள் எழுதிய திருப்பாவை தான் வந்து மார்கழி திங்களில் உள்ள திருமால் கோயில் எல்லாத்துலேயுமே வந்து பாடுற ஒரு ஓதப்படும் பாடலாக இருக்குது. அடுத்து தொண்ணூறாவது கொஸ்டின், தமிழ் பெருங்காவலர் என்று சிறப்பு பெயருக்குரியவர் யார்? ஆப்ஷன் சி பெருந்தேவனார். அதாவது இது தேவநேய பாவாணர் தான். அதாவது இவருக்கு வந்து ஒரு நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட பட்டப்பெயர்கள் இருக்கும். அதில் அந்த தமிழ் பெருங்காவலர் இந்த மாதிரி சில இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அதில் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க.
அடுத்து தொண்ணூற்றி ஓராவது கொஸ்டின், திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் சி காந்தியடிகள் தான் வந்து கரெக்டான ஆன்சர். தொண்ணூற்றி ரெண்டாவது கொஸ்டின், தமிழக அரசின் பாவேந்தர் நிறைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர்? ஆப்ஷன் பி உவமை கவிஞர் சுரதா. தொண்ணூற்றி மூணாவது கொஸ்டின், பகுத்தறிவு கவிராயர் என்று புலக புகழப்படுபவர் யார்? ஆப்ஷன் பி உடுமலை நாராயண கவி. தொண்ணூற்றி நாலாவது கொஸ்டின், வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர்? ஆப்ஷன் சி பாவேந்தர் பாரதிதாசன். ஸோ இந்த பாட்டு தான் வந்து புதுச்சேரியோட அந்த மாநில பாடலாக வந்து இருக்குது. தொண்ணூற்றி அஞ்சாவது கொஸ்டின், திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது எவ்வளோ அடி உயரம்னா நான்கு அடி உயரத்தில். தொண்ணூற்றி ஆறாவது கொஸ்டின், சரியானவற்றை பொறுத்துக. ஸோ சரியானவற்றை என்னென்னா அஷராபிஷா பியாசம், அஷராபியாசம்னா எழுத்து பயிற்சி. அடுத்து வித்யாபியாசம்னா கல்வி பயிற்சி. ஸோ இந்த பியாசம் பியாசம்னு வர்றது மோஸ்ட்லி இந்த பயிற்சியை தான் குறிக்கும். ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வித்யா, வித்யானாலே கல்வியை தான் சொல்லுவாங்க. ஸோ வித்யாரம்பம் ஒன்று ஆரம்பம், ஆரம்பம் தொடக்க தொடக்கம்னா கல்வியோட தொடக்கத்தை தான் சொல்கிறாங்க. அடுத்து சீதாள பத்திரம்னா தாளை மடல், அந்த தாளை மடல் இருக்குல்ல அதுதான் வந்து சீதாள பத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து தொண்ணூற்றி ஏழு, எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர்? ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். அவர் தான் வந்து இப்படி சொல்லியிருப்பார். அடுத்து தொண்ணூற்றி எட்டாவது கொஸ்டின், படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம்? உணர்ச்சியோடு வெளிப்படுத்துகிற வடிவம்னாலே அது வந்து கவிதையை தான் குறிக்கும். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து தொண்ணூற்றி ஒன்பதாவது கொஸ்டின், தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. ஸோ இந்த கொஸ்டினே ரெண்டு தடவை கேட்டிருந்துருக்காங்க பாருங்கள். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நூறாவது கொஸ்டின், தவறான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஸோ அது கரெக்டாக தான் இருந்திருக்கு. இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவன், அது மும்பையில் இல்லை, அது கல்கத்தாவில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நமக்கு ராங்காக இருக்குது. ஸோ இதுதான் ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து உலக அளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் வந்து கன்னிமரா நூலகம். அடுத்து கொல்கத்தாவின் தேசிய நூலகமே இந்தியாவோட பெரிய நூலகம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் கரெக்டானது தான். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். அதாவது தவறான தொடர் அதாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம நூறு வரைக்கும் உள்ள ஐம்பது கொஷின் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு கொஷின் பேப்பரில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர்.